You a Happy Teachers Day!
ஆசிரியர் தினம். சுதந்திர இந்தியாவின் இரண்டாவது குடியரசுத் தலைவராக இருந்தவர் சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்கள். அவர் தலைசிறந்த ஆசிரியர். குடியரசுத் தலைவராக உயர்ந்த பின் அவரது மாணவர்கள் அவரிடம் உங்கள் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று கேட்டுள்ளார்கள். அவர் தான் நேசித்த ஆசிரியப் பணியின் காரணமாக அவரது பிறந்த நாளை ஆசிரியர் தினமாக கொண்டாடுமாறு கேட்டுக்கொண்டார். அன்று ஆண்டுதோறும் செப்டம்பர் 5ஆம் நாளை ஆசிரியர் தினமாக கொண்டாடுகிறோம். வாருங்கள், Thithikum Theensuvai ஊடகம் வாயிலாக அறிஞர்களின் பார்வையில் ஆசிரியர்களை பற்றிய கருத்துக்களை காண்போம். அறிஞர் அர்னால்ட்: மோசமான ஆசிரியர் பேசிக்கொண்டே இருப்பார். சாதாரண ஆசிரியர் விளக்குவார். நல்லாசிரியர் செய்து காட்டுவார். உன்னதமான ஆசிரியர் உள்ளத்தில் ஒளிபாய்ச்சுவார். அறிஞர் அப்துல் கலாம்: நீங்கள் எனக்கு என்ன செய்ய முடியும் என்று கேட்பதை விட்டு நான் உங்களுக்கு என்ன செய்ய முடியும் என்று கேட்கும் அளவிற்கு மாற்றும் பொறுப்பே ஆசிரியர் பணி. முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்: ஆசிரியர்கள் தேசிய கட்டுமானிகள். என் பணிக்காலத்தில் நான் ஆசிரியராக இருந்த நாட்கள்தான் நான் நேசித்த நாட்கள். கவிஞர் தாகூர்: தொடர்ந்து எரியும் விளக்குதான் மற்றொரு புதிய விளக்கை எரியச் செய்ய முடியும். ஆசிரியர் தொடர்ந்து படித்துக் கொண்டிருந்தால்தான் மாணவர்கள் எதிர்காலத்தை மாற்ற முடியும். தான் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டே தன்னிடம் பயிலும் மாணவர்களை உயர்த்திவிடும் ஏணிப்படிகளே ஆசிரியர்கள். பாடத்திட்டங்களின் எல்லைக்குள் அடங்கிவிடாது மாணவர்களின் சிந்தனையை தூண்டுபவர்களே ஆசிரியர்கள். அறிவையும் ஆற்றலையும் கற்றுத்தரும் போதிமரமாம் ஆசிரியர்களை போற்றுவோம். கல்லிலே கலைவண்ணம் காண்பவரே, வருங்கால வரலாறை வகுப்பறையில் வரைபவரே, உச்சரிப்பில் ஆரம்பித்து உலகறியச் செய்பவரே, வித்தைகளில் வல்லவராய் விளங்கிட வைப்பவரே, மாணவனை மாண்புற மாற்றுபவரே, சமத்துவமாய் கற்பிக்கும் சமுதாயச் சிற்பியே, கூகுள் கொடுக்கலாம் உள்ளங்கையில் உலகத்தை, உலகத்தை உணர நீங்கள் வேண்டும். பெற்றோரின் மற்ற உருவாய், உற்ற குருவாய், உன்னதமாய் அவனியை ஆக்கும் ஆசிரியர்களே, நன்றி சொல்ல உமக்கு வார்த்தையில்லை எமக்கு. வணங்குகின்றோம். நன்றி. உங்களுடன் லினா.
Happy Teachers Day!